நம்ம ஷாப்ல ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா chudidar, readymade chudidar, saree, blouse bit எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேலம்லேயே நம்ம கம்மி ரேட்ல பண்ணிட்டு இருக்கோம். டுவெல் பீஸ் வரும் ஒரு பேக்குக்கு. டுவெல்மே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கறி, பியூர் காட்டன் கலம்காரி. ஒரு கட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது இருபத்தஞ்சு பீஸ் வரும். இதுலேயே நம்ம ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி டூ ருபீஸ்ல இருந்து நம்மள்ட்ட பிளவுஸ் பிட் இருக்கு. இந்த மாதிரி முப்பத்தி ஏழு ரூபா இது. கலர் பாருங்க. இந்த மாதிரி பத்து பீஸ் வரும் ஒரு பண்டலுக்கு வந்து. இந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்து பீஸ் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு four way legging, Flyfeel brand, four way stretchable cloth. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா துணி எப்படியும் ஸ்ட்ரெச்சபிள், இந்த மாதிரி ஸ்ட்ரெச் ஆகும் துணி, எப்படியும் ஸ்ட்ரெச்சபிள் கிளாத். கீழே வரைக்கும் உங்களுக்கு ஆயில் பிரிண்ட் இருக்கும். பிரிண்ட் சூப்பராக இருக்கும். ப்ளஸ் இந்த கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெச்சபிள் கிளாத் தான். கிளாத் வந்து நல்லா ஸ்ட்ரெச்சபிள் கிளாத்து. இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ் சைஸு. ஒரு பேக் வந்து S, M size, L, X L, two X L. எங்கேயுமே வந்து பிளெயினாக இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு ஓவர்லாக் பண்ணியிருப்பாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்லாக் அடிச்சிருக்கும். ஸ்டிச்சஸ்லாம் பக்காவாக இருக்கும். ஸ்டிச்சஸ்ல எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. டு டுவெண்ட்டி ஃபைவ் பேட்டர்ன்ஸ் வந்துடும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா twenty five to thirty patterns இருக்கும். எக்ஸ்எல் டூ எக்ஸ்எல் ரெண்டுமே இருக்கு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அம்பர்லா கட்டு நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கு. அம்பர்லா கட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வரும். இது பாருங்க ஸ்ட்ரெயிட் கட்.
இந்த உலகம் ஜெயிச்சிருவேன்னு சொன்னா கேட்காது, ஆனா ஜெயிச்சவன் சொன்னா கேட்கும். நீ எது பேசுறதா இருந்தாலும் ஜெயிச்சுட்டு பேசு.
இப்போ நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா salem kps garments. நம்ம ஷாப்போட எக்ஸாக்ட் லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா Salem old bus stand, Annapurna ஹோட்டலுக்கு ஜஸ்ட் மேலே அமைஞ்சிருக்கு. நம்ம ஷாப்ல ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா chudidar, readymade chudidar, saree, blouse bit எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேலம்லேயே நம்ம கம்மி ரேட்ல பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வாங்க நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டுறேன். இந்த மாதிரி பாருங்க. நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா chudidar எல்லாமே இருக்கு. ரெடிமேட் chudidar த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்சில் இருக்கு. காட்டன் மிக்ஸ் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்சில இருந்து நம்மளுக்கு ஸ்டார்டிங்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பராக் சிந்தூர் சொல்லிட்டு ஒரு பேக்குக்கு வந்து இந்த மாதிரி டுவெல் பீஸ் வரும். டுவெல்மே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல இருக்கும். இந்த மாதிரி லாஸ்ட் நான் உங்களுக்கு பேஜ் காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி ஒரு டுவெல் பீஸ் வரும் ஒரு பேக்குக்கு. டுவெல்மே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட் கலர்ல இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் லைனிங் வந்துடும். நான் உங்களுக்கு பீஸும் காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி பேக் டு பேக் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்சில இருந்து நம்ம ஸ்டார்டிங் இருக்கு. இந்த மாதிரி பேக்கிங்கோட வந்துடும். ஒரு பேக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென் பீஸ்ல இருந்து நம்மள்ட்ட ஸ்டார்டிங் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும் chudidar, readymade chudidar with lining வரும். இது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் லைனிங்கோட வந்துடும். வித் ஓவர்லாக்கோட வரும். ஓவர்லாக்கும் இருக்கும், வித் லைனிங்கோட வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட், பட்டியாலா பேண்ட் வந்துடும். ஃப்ரீயாக இருக்கும் பட்டியாலா பேண்ட்டு. குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டியாலா பேண்ட்டு. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ஷால், ஃபுல் லென்த் ஷால் வரும். நல்ல ஷால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல் லென்த் இருக்கும் பாருங்க. கேட்லாக்ல இருக்கிறது அப்படியே சேம் டு சேம் வந்துடும். கேட்லாக் ஐட்டம் மட்டும்தான், பேக் டு பேக் மட்டும் தான், சிங்கிள் பீஸ் கிடையாது சார், ஹோல்சேல் மட்டும் தான். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டென் பீஸ் பேக்ல இருந்து நம்மள்ட்ட ஸ்டார்டிங் இருக்கு. த்ரீ ஃபிஃப்டி வந்து ஸ்டார்டிங் ரேஞ்சு. நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டுறேன். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா மினிமம் டென் பீஸ் தேவி ரஷ்மிகான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டென் பீஸ் வரும். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் பீஸ்ல இருந்து நம்மள்ட்ட ஸ்டார்டிங் இருக்கு. தேவி ரஷ்மி கார்டு. இதுல வந்து டென் பீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக்குக்கு வந்துடும். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா L X L two X L three X L மூணு சைஸுமே இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி three seventy five, next three ஃபிஃப்டிக்கு அடுத்தது த்ரீ செவன்ட்டி ஃபைவ். நவ்கார் சிந்தூர் சொல்லிட்டு லேட்டஸ்ட் வால்யூம் வால்யூம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன். இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேக்குக்கு சிக்ஸ்டீன் பீஸ் வரும். சிக்ஸ்டீனுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல இருக்கும், டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ்ல இருக்கும். இந்த சிக்ஸ்டீன் பீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக் கேரி பண்ணி இந்த சிக்ஸ்டீன் பீஸ் ஒரு பேக் வரும். இல்ல சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்எல் டூ எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாஸ்ட் மூவிங் பன்சாலின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டு மாதிரி இந்த பீஸ். இது பன்சாலி த்ரீ சிக்ஸ்டி ரேஞ்ச் வரும். இந்த சிக்ஸ்டி ஃபிஃப்டீன் பீஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக் வரும். இதுல சைஸ் பார்த்தீங்கன்னா எல் டு த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு சைஸ் கிடைச்சிரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட தேவி மாரியான்னு ஒன்று இருக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தேவி மாரியான்னு சொல்லிட்டு இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் லைனிங் வரும். ப்ளஸ் இதுல நெக்ல உங்களுக்கு ஒர்க்கோட வந்துடும். இந்த மாதிரி நெக் ஒர்க்கோட வந்துடும். ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட் கலர்ஸ், டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ், நல்லா சூப்பராக இருக்கு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் லைனிங்கோட வந்துடும். நான் உங்களுக்கு பீஸும் பிரிச்சு காட்டுறேன், ஒவ்வொன்றா காட்டுறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Pranjal Pranjal pure cotton with lining. Colour combination பாருங்க, லைட் அண்ட் டார்க். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு X L two X L three X L வரைக்கும் இதுல சைஸ் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் லைனிங் வந்துடும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வித் லைனிங் வரும். லைனிங் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன்ல இருக்கும். ப்ளஸ் ஓவர்லாக் பண்ணியிருக்கும், இன்டர்லாக் ஓவர்லாக் ரெண்டுமே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா டாப், இது பேண்ட்டு, பட்டியாலா பேண்ட் வரும். இதுல உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் பேண்ட் வரும், இது பட்டியாலா பேண்ட் வரும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பட்டியாலா பேண்ட் வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஷால் ஃபுல் லென்த் வரும். ஒரு ஷால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃபுல் லென்த் ஷால் வரும். நான் ஓப்பன் பண்ணி கூட காட்டுறேன். இந்த மாதிரி பாருங்க, ஃபுல் லென்த் ஷால் வந்துடும். இந்த மாதிரி பியூர் காட்டன். இதோட ரேஞ்ச் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிராஞ்சல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பர் பீஸ் வந்து ஃபைவ் நைன்ட்டி வரும். மினிமம் வந்து டுவெல் பீஸ் ஆர்டர். இந்த மாதிரி பிராஞ்சல் கேட்லாக் வந்துடும். இங்க பாருங்க, latest volume volume twenty nine எங்கேயுமே கிடைக்காது. இந்த டுவெண்ட்டி நைன்த் வால்யூம் பார்த்தீங்கன்னா இல்லை உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்கு. வீடியோவில் நான் குறிப்பிட்ட டிசைன்ஸ் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் வந்து ஷாப் விசிட் பண்ணி பாருங்க. நம்ம ஷாப்ல வந்து எல்லாமே நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். த்ரீ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு.